அனைவருக்கும் வணக்கம். இது அஞ்சாவது டாபிக், இரும்புச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகைகளை பேசுகிறோம். இதில் என்ன பேச போகிறோம்னா, இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை பிரெக்னன்ட் உமனில் கர்ப்பம் கர்ப்பிணிகள் நடந்ததுன்னா என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை அவங்கள சந்திக்கிறாங்க, எப்படி ட்ரீட் பண்ணுறது, எப்படி டயக்னோஸ் பண்ணுறதுன்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை வந்து நிறையா பெண்களை வந்து அஃபெக்ட் பண்ணுது. கர்ப்பிணி பெண்களில் இன்னும் அதிகம். உலக அளவில் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் கர்ப்பிணி பெண்களில் வந்து இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை இருக்குது. இந்தியாவில் இன்னும் அதிகம், அறுபது பர்சன்ட் இருக்குது கவர்மெண்ட் டேட்டா பிரகாரம். கர்ப்ப காலத்தில் வந்து கருவின் வளர்ச்சி, குழந்தை வளர்ச்சினால வந்து இரும்புச்சத்து அதிகம் தேவைப்படுது. இரும்புச்சத்து குறைபாடுனால வந்து கடுமையான சிக்கல்கள் ஏற்படலாம் குழந்தைக்கும் அப்புறம் வந்து தாய்க்கும். அதனால் சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறது, அப்புறம் சீக்கிரமாக ட்ரீட் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். சரி, முதல் எடுத்தோன்னா கர்ப்ப காலத்தில் இரும்புச்சத்து ஏன் அதிகமாக தேவைப்படுது? ஒன்று வந்து அதிகரித்த தேவை. கர்ப்ப காலத்தில் ஆயிரம் மில்லிகிராம் கூடுதல் இரும்பு தேவைப்படும். ஏன்? ஒன்று கரு வளர்க்குறது, கரு வளரும். இன்னொன்று பிளாசண்டா. பிளாசண்டான்றது என்னென்னா வந்து அது மூலமாக தான் பிளட்டு, அப்புறம் வந்து நியூட்ரிஷன் குழந்தைக்கு போகணும் இல்லைங்களா, அது வளர்ச்சிக்கும் வந்து நிறைய இரும்பு சத்து தேவைப்படும். ரெண்டாவது வந்து தாயினோட ரத்த சிவப்பணுக்கள் ரொம்ப அதிகமாகும். அவங்களோட பிளட் வால்யூமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது உற்பத்திக்கும் இரும்பு சத்து தேவைப்படுது. மூணாவது என்னென்னா, பிரசவத்தின் போது வந்து இரத்த இழப்பு ஏற்படும். அதனாலையும் அதிக இரும்பு சத்து தேவை அதிகமாகிறது. இன்னொரு காரணம் இரும்புச்சத்து குறைவு, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை வந்து இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது கிடையாது. லைக் கீரை, சிவப்பு இறைச்சி, பருப்பு வகைகள், அதை வந்து போதிய அளவு சாப்பிட்றது கிடையாது. சில பேருக்கு இரும்புச்சத்து உரிதல் உறிஞ்சுதல் குறைபாடு, அப்சார்ப்ஷன் வந்து இருக்காது. சில பேருக்கு சீலியாக் டிசீஸு, க்ரோன்ஸ் டிசீஸ், அப்புறம் வந்து அறுவை சிகிச்சை இதில் குடலில் பண்ணியிருந்தாங்கன்னா, அப்புறம் வந்து ஹெலிகோபாக்டர் பைலோரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு ரொம்ப காமன். இது வயிற்றுல இன்ஃபெக்ஷன் இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் வந்து இரும்புச்சத்து குறைபாடு அப்சார்ப்ஷன்னால இருக்கிறது. அப்புறம் அடுத்தடுத்த கர்ப்பங்கள், ப்ரெக்னன்சி, குறுகிய இடைவெளியில் கர்ப்பம் பண்ணுறது. அதனால் வந்து அவங்களோட அயன் டிமாண்ட், அந்த இரும்பு சத்து டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது திரும்பி டெப் சரி சரியாகிறதுக்குள்ளே திரும்பவும் ப்ரெக்னென்ட் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து அதிக இரும்பு சத்து குறைவு, இரும்பு சத்து குறைவான உள்ள இரத்த சோகை வந்து ரொம்ப காமன்.
கர்ப்பத்திற்கு முன்னாடி ரொம்ப மாதவிடாய் ரத்தப்போக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் இரும்புச்சத்து குறைபாடுக்கான சான்ஸ் வந்து அதிகம். இன்னும் சில அதிக காரணிகள் உண்டு. ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியன் சொல்லுவாங்க, சைவத்தை தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. சைவ இரும்புச்சத்தில் என்னென்னா அதோட இரும்புச்சத்து உறிஞ்சுதல் வந்து ரொம்பவும் குறைவு. அப்புறம் வந்து மல்டிபிள் ப்ரெக்னன்சிஸ், ட்வின்ஸு, ட்ரிப்ளெட்ஸ், இரட்டை குழந்தை, மூன்று குழந்தை ஒரே நேரத்தில் ப்ரெக்னென்ட் ஆகிறது, அவங்களுக்கும் அதிக இரும்பு சத்து தேவைப்படும். அப்புறம் வந்து நாள்பட்ட நோய்கள் லைக் மலேரியா, ஹெச்ஐவி, ஒட்டுண்ணி தொற்றுக்கள், கொக்கிப்புழு தொற்றுக்கள், அதெல்லாம் ஒரு ரொம்ப காமன் தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸில். அவங்களுக்கு வந்து இரும்புச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகைகள்லாம் வந்து ரொம்ப காமன். அப்புறம் வந்து இளம் பருவ கர்ப்பம், டீனேஜ்லேயே, டீனேஜ்னு என்னன்னு சொல்கிறதுனா பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு இல்லைன்னா பத்தொம்பது வயசுக்குள்ளே வந்து கர்ப்பம் ஆகிறது. ஒன்று வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வளர்ச்சி தொடர்றதுனால வந்து வளர்றதுனால வந்து அவங்களுக்கு இரும்புச்சத்து அதிகம். அதுக்கு மேலே ப்ரெக்னென்ட்டும் ஆகிட்டாங்க, கர்ப்பம் ஆகிட்டாங்கன்னா இன்னும் அதிகமாகும். அவங்களும் வந்து நிறைய iron deficiency, the iron deficiency anaemia, இரும்புச்சத்து குறைவு, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை வந்து ரொம்ப காமன். சரி, ஸோ என்னென்ன அறிகுறிகள்? கர்ப்ப காலத்தில் இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகையினோட வந்து இந்த தாய் ரொம்ப சோர்வு, ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. தோல் ரொம்ப வெளிராக இருக்கும். நகங்கள் வந்து ஹெல்த்தியாக இல்லாமல் பிரிட்டல், ஈஸியாக உடையும். கண்விழி பார்த்தீங்கன்னா அதுவும் வெளிராக இருக்கும். மூச்சு திணறல் ஏற்படலாம், தலை சுற்றல் ஏற்படலாம். அப்புறம் வந்து ஒரு அசாதாரணமான இன்ட்ரெஸ்ட்டு, மண்ணை சாப்பிடணும் போல தோணும், பனிக்கட்டியை சாப்பிடணும் போல தோணும், சாம்பலை சாப்பிடணும் போல தோணும், மாங்காயை சாப்பிடணும் போல, அதுக்கு பேர் பைக்கான் பேர். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா இரும்பு சத்து குறைவு இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. சில பேருங்களில் என்ன பண்ணணும்னா வந்து இரும்பு சத்து குறைபாடு ஹார்ட் ஃபெயிலியரையும் காஸ் பண்ணிடும். இந்த இரும்புச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள இரத்த சோகை தாயையும் அஃபெக்ட் பண்ணும், குழந்தையும் அஃபெக்ட் பண்ணும். தாய்க்கு என்னென்ன மாதிரி எஃபெக்ட் பண்ணுன்னா வந்து காலக்குறைவான பிரசவம். பிரசவம் நார்மலாக முப்பத்தேழு வாரத்துலேருந்து நாற்பது வாரத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ளதுக்கு பேர் வந்து ப்ரீ டேர்ம் டெலிவரி அப்படின்னு பேர், ஆர் காலக்குறைவான பிரசவம். அதனால் என்னென்னா வந்து குழந்தைக்கு தேவையான போசாக்கான சத்துக்கள் வந்து வந்து சேராது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனை. ரெண்டாவது வந்து பிரசவத்துக்கு பிறகு வந்து ரொம்ப ரத்தப்போக்கு ஏற்படும். என்னென்னா வந்து ரத்த இரும்பு சத்து குறைவு இல்லைன்னா இரும்பு சத்து குறைவோட ரத்த சோகை இருந்ததுன்னா it's decreases clotting. அது வந்து இரும்பு வந்து இது பேர் என்னது, பிளட் வந்து சீக்கிரம் கிளாட் ஆகாது. அதனால் வந்து அதிக ரத்தப்போக்கு இருக்கும். இரும்புச்சத்து குறைவு, இரும்புச்சத்து குறைபாடு ஒரு ரத்த சோகை வந்து ஹார்ட் ஃபெயிலியருக்கும் காரணமாக இருக்கும். இந்த இரும்பு சத்து குறைவாக இருக்கும்போது வந்து உங்களோட நோய் எதிர்ப்பு தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதனால் வந்து தொற்று நோய் வந்து நிறையா பாதிக்கும். சரி, குழந்தைக்கு என்னென்ன வரும்னா வந்து குழந்தைங்க வந்து எடை குறைவாக பிறக்கும். இன்னொன்று இன்ட்ரா யூட்ரைன் குரோத் ரிட்டார்டேஷன் பேர், கரு வளர்ச்சி குன்றியது. அதில் என்னென்னா வந்து ஆர்கன்ஸ், குழந்தை சிறுசு மாத்திரம் கிடையாது, ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து அதோட பேர் என்னது, இந்த பேர் என்னது, எல்லா ஆர்கன்ஸும் வந்து சிறுசாக இருக்கிறதுக்கு ஆறதுக்கும் சான்சஸ் இருக்கும். குழந்தை பிறந்த பிறகு அதோட குழந்தைங்களோட அறிவுத்திறனும் இதனால் பாதிக்கப்படுறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. பிறந்த பிறகு இரத்த சோகை சான்சஸ்க்கு அதிகம். இப்போது நார்மலாக குழந்தைங்க பிறக்கும்போது அதுங்களோட இரும்பு சத்து வந்து ஃபஸ்ட் ஆறு மாதத்துக்கு வந்து இருக்கும். இரும்பு சத்து அதளவு ஸ்டோரோடு பிறக்கும் நார்மல் குழந்தைங்க. இப்போ அம்மாவுக்கு வந்து இரும்பு சத்து குறைவு, இரும்பு சத்து குறைபாடு ரத்த சோகை இருந்ததுன்னா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அயன் ஸ்டோர்ஸ் இருக்காது. ரெண்டு மாதத்துலேயே நாலு மாதத்துலேயே வந்து இரும்பு சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு உள்ள ரத்த சோகை அதுக்கு காரணமெல்லாம் உண்டு. நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம், இரும்பு சத்து குறைபாடு எப்படி வந்து மூளை வளர்ச்சியை வந்து பாதிக்கிறது. அதனால் வெரி இம்பார்ட்டன்ட், குழந்தைங்களுக்கு வந்து இரும்புச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு உள்ள ரத்த சோகை வராமல் பாதுகாத்துக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, எப்படி டயக்னோஸ் பண்ண போகிறீங்க? முழு ரத்த எண்ணிக்கை, complete blood count, haemoglobin trimester ப்ரெக்னன்சியில் வந்து மொத்தமாக வந்து ப்ரெக்னன்சி கர்ப்பத்தை வந்து மூணாக பிரிப்பாங்க. மொதல் மூணு மாதம், நடுவில் மூணு மாதம், கடைசியில் மூணு மாதம். First trimester, second trimester, third trimester அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்றாவது மூணு மாதத்துலையும் கடைசி மூணு மாதத்துலையும் ஹீமோகுளோபின் பதினொன்றுக்கு கீழே இருந்ததுன்னா அதுக்கு பேர் அனிமியான்னு பேர். ரெண்டாவது இந்த நடுவில் உள்ள ட்ரைமஸ்டர் மூ மூணு மாதத்தில் வந்து பத்து புள்ளி அஞ்சு கீழே இருந்ததுன்னா அதுக்கு ஹீமோகுளோபின் குறைவுன்றது பேர். இந்த கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் பண்ணும்போது எம்சிவி, எம்சிஹெச் இன்னொன்று ரெண்டு ஒன்று பார்க்கணும். அதுவும் வந்து குறைவாக இருக்கும். எப்போ இரும்புச்சத்து குறைபாடு இல்லைன்னா இரும்புச்சத்து குறைபாடு உள்ள ரத்த சோகை இருந்ததுன்னா. இன்னொன்று சீரம் ஃபெரிட்டின்னு பார்க்கணும். சீரம் ஃபெரிட்டின் இப்போது கீழே இருந்ததுன்னா வந்து இரும்பு சத்து ஸ்டோர் உங்கள் பாடியில் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம்.
அப்புறம் பெரிஃபரல் ஸ்மியர். பெரிஃபரல் ஸ்மியரில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ரத்த சிவப்பணுக்கள்லாம் வந்து ரொம்ப வெளிராக தெரியும். அப்புறம் வந்து சிறுசாக இருக்கும். இது எல்லாமே பண்ணணுமா அப்படின்னா எல்லாமே பண்ண வேண்டியது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். Complete blood count, serum ferritin, அப்புறம் வந்து சிஆர்பி, மூணையும் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கா, அயன் டெஃபிஷியன்சி இருக்கா, ரத்த சோகை இருக்கா, இல்லைன்னா இரும்பு சத்து குறைபாடு இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, எப்படி தடுக்கிறது, எப்படி ட்ரீட் பண்ணுறது? தடுக்கிறது வந்து கர்ப்பம் ஆயிட்டீங்கன்னு தெரிஞ்சாவே வந்து கர்ப்பத்திற்கு முன் உள்ள இரும்பு மாத்திரை இல்லைன்னா ப்ரீநேட்டல் வைட்டமின் சாப்பிடுங்க. The World Health Organization, அதாவது உலக மருத்துவ கழகம் என்ன பரிந்துரை பண்ணுதுன்னா, முப்பது டு அறுபது மில்லிகிராம் ஆஃப் இரும்பு, நானூறு மில்லிகிராம் ஃபோலிக் ஆக்சைடு. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், மிக மிக முக்கியம். ஏன்னா வந்து நம்பர் ஒன்று, இரும்புச்சத்து குறைபாடை வந்து தவிர்த்துறோம், இரும்புச்சத்து குறைபாடு உள்ள ரத்த சோகையும் தவிர்த்துறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபோலிக் ஆக்சைடு, இந்த நானூறு மில்லிகிராம் ஃபோலிக் ஆக்சைடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து மூளை வளர்ச்சிக்கும் தண்டுவட வளர்ச்சிக்கும் ரொம்பவும் முக்கியம். இதுக்கு முன்னாடி ஸ்பைனா பைஃபிடான்னு ஒன்று டிசீஸ் இருக்குது, அதெல்லாம் காமன். இந்த ஃபோலிக் ஆசிட் கொடுத்த பிறகு அது ஆல்மோஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து எல்லா கர்ப்ப கர்ப்பிணி பெண்களும் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இரும்பு மாத்திரைகள். இது வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாது, அவங்களோட தேவைக்கே பூர்த்தி பண்ணுறதுக்கு வெரி இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது வந்து இரும்பு சத்து நிறைந்த உணவுகளும் சாப்பிடணும். அதில் வந்து நம்ம ஆல்ரெடி அடுத்து முந்தைய காணொலிகளில் பார்த்துருக்கோம். ரெண்டு விதமானது, ஹீம் இரும்பு, இன்னொன்று நான் ஹீம் இரும்பு. ஹீம் இரும்பு வந்து விலங்கு மூலங்கள்லேருந்து கிடைக்கிறது. நம்ம ஊரில் அசைவம்னு சொல்லுவாங்க. எது இதுலேருந்து கிடைக்குது? மாட்டிறைச்சி, கோழி, மீன், அந்த மாதிரி ஐட்டம்லேருந்து கிடைக்கிறது. இன்னொன்று வந்து நான் ஹீம் இரும்பு, அது வந்து சைவ உணவுகள்லேருந்து கிடைக்கிறது. கீரை, பருப்பு, இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது வைட்டமின் சி உள்ள பழ வகைகளும் சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் வந்து அது அயன் அப்சார்ப் ஆகும். அது எது எதில் இருக்குது? ஆரஞ்சஸ், தக்காளி, ஸ்ட்ராபெரிஸ், இந்த மாதிரி ஐட்டம்லேருந்து கிடைக்கும். இந்த இரும்பு சத்து குறைவு நிறை நிறைந்த உணவுகள் சாப்பிடும்போது இரும்பு சத்து உறிஞ்சுதலை குறைக்கும் சில உணவுகளையும் தவிர்க்கணும். நம்ம ஊரில் வந்து டீ, காஃபி, பால் இது வந்து சாப்பிட்டோன்னே சாப்பிடுவோம். அது சாப்பிட்றதுனால என்னென்னா வந்து அது இரும்பு சத்து என்னதான் சாப்பிட்டாலும் அந்த இரும்பு அப்சார்ப்ஷன் அப்சார்ப்ஷன் வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணிடும், அதில் டிக்ரீஸ் பண்ணிடும். அதனால் வந்து காஃபி, டீ, பால் சாப்பிட்றீங்கன்னா ஒன் ஹவர் முன்னாடி சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு மணி நேரம் பின்னாடி சாப்பிடுங்க.
சரி, உங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்குது, இரும்பு சத்து குறைபாடு உள்ள அனீமியா இருக்குது அப்படின்னா வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது? ஒன்று இரும்பு மாத்திரைகள். அதில் வந்து ஃபெரஸ் சல்ஃபேட், ஃபியூமரேட், குளுக்கனேட் அப்படின்னு நிறைய அவைலபிள். எது அவைலபிளோ அதை எடுத்து சாப்பிடுங்க. இரும்பு ஃபெரஸ் சல்ஃபேட் வந்து விலை குறைவு, ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ எவ்வளோ சாப்பிடணும்? Hundred to two hundred milligram ஒரு நாளைக்கு. இரும்பு மாத்திரைகள் சாப்பிடும்போது சில சைடு எஃபெக்ட் வரும், பக்க விளைவுகள். என்னென்ன பக்க விளைவுகள்? குமட்டல், மலச்சிக்கல் இந்த மாதிரி வரும். அதனால் வந்து சில நேரம் டூ ஹண்ட்ரட் மில்லிகிராமுக்கு பதிலாக வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் சாப்பிட்ற மாதிரி வரும். அது வந்து எப்போவுமே டாக்டர் இல்லாமல் நீங்களாக பண்ணாதீங்க. ப்ரீநேட்டல் வைட்டமின்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய இரும்பு சத்து இதில் வந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம், அதில் பார்த்தீங்கன்னா முப்பது டு அறுபது மில்லிகிராம், இது வந்து நூறு டு இரநூறு மில்லிகிராம். ஸோ அதிகம். சில பேருக்கு வந்து இரும்பு சத்து வந்து நரம்பு வழியாக கொடுக்க வேண்டிய வரும். எப்போது ரொம்ப அயன் டெஃபிஷியன்சி, இரும்பு சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு உள்ள ரத்த சோகை அதிகமாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து இரும்பு சுக்ரோஸ், ஃபெரி கார்பாக்சிமால்டோஸ் அப்படின்றத கொடுக்கலாம். அதனால அட்வான்டேஜ் என்னன்னா வந்து சீக்கிரம் உங்களுக்கு வந்து அயன் உடலில் வந்துடும். சில பேருக்கு வந்து குடல் மூலமாக கொடுக்க முடியாது. அவங்களுக்கு சீலியாக் டிசீஸ், குரோன்ஸ் டிசீஸ், இல்லைன்னா சர்ஜரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நரம்பு வழியாக இரும்பு கொடுக்க வேண்டியிருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸில் வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன், ரத்த மாற்று சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்கும். மோஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னா வந்து இந்த டெலிவரி சமயத்தில் வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன், அதாவது வந்து பிரச பிரசவத்தின் போது நிறைய ரத்தப்போக்கு, அயன் டெஃபிஷியன்சி, அந்த சமயத்தில் வந்து தி பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் இல்லைன்னா ரத்த மாற்று சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்கும். எப்போ ட்ரீட் பண்ணாலும் ஒரு கண்காணிப்பு வந்து இம்பார்ட்டன்ட். அப்படின்னா என்ன, நம்ம கொடுத்த மாத்திரை வந்து வேலை பார்க்குதா இல்லையா? பிளட் டெஸ்ட் நாலு வாரத்துக்கு பிறகு, ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து ஹீமோகுளோபின் சோதனை செய்ய வேண்டும். இரும்பு மாத்திரைகள் கொடுத்தாங்கன்னா அட்லீஸ்ட் மூணு டு ஆறு மாதம் இரும்பு மாத்திரைகள் சாப்பிட வேண்டும். எப்போவுமே டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நீங்கள் பண்ண மருந்து வேலை பார்க்குதா, இரும்பு மேலே போதா, ரொம்ப மேலே அதிகமாகிடுச்சா, இல்லை இன்னும் வேலை பார்க்க மாட்டேங்குதா, அது வந்து வெரி இம்பார்ட்டண்ட். கண்காணிப்பு வந்து ரொம்ப அவசியம். கடைசியில் என்ன சொல்ல வரேன்னா, இரும்பு கர்ப்ப காலத்தில் வந்து இரும்பு சத்து குறைபாடு இரத்த சோகை வந்து தடுக்கக்கூடிய மற்றும் சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நிலை. சரியான நேரத்தில் பரிசோதனை பண்ணி உணவு மாற்றங்கள் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைக்கு நல்லது, தாய்க்கு நல்லது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு வருகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.